வணக்கம் நண்பா. NEET U G two thousand twenty five counselling, அப்பா, ஒரே பரபரப்பா போயிட்டு இருக்கு இல்லையா? இன்னைக்கு நவம்பர் மூணாம் தேதி. நிறைய முக்கியமான அப்டேட்ஸ் வந்திருக்கு. வாங்க, உங்க டைமை வேஸ்ட் பண்ணாம என்னென்னு சட்டுன்னு பாத்துடலாம். நிறைய ஸ்டேட்ஸ், ஏகப்பட்ட டெட்லைன்ஸ், ரூல்ஸ் மேல ரூல்ஸ், தலைய சுத்துதா? கவலையே படாதீங்க. இன்னைக்கு, அதாவது நவம்பர் மூணு நிலவரப்படி நீங்க உடனே என்ன கவனிக்கணும் அப்படிங்கறத ரொம்ப தெளிவா பாயிண்ட் பாயிண்டா பார்க்க போறோம். ஓகே, வாங்க முதல் செக்ஷனுக்குள்ள போலாம். இன்னைக்கு கரெக்டா இந்த நவம்பர் மூணாம் தேதி என்னென்ன முக்கியமான விஷயங்கள் நடந்திருக்கு, நீங்க உடனே என்ன செய்யணும் பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு ரெண்டு டெட்லைன், ரொம்ப ரொம்ப முக்கியமான டெட்லைன் முடிஞ்சிருச்சு. குஜராத் ஸ்டூடெண்ட்ஸ் கவனிங்க, உங்களுக்கான ரவுண்ட் த்ரீ சாய்ஸ் ஃபில்லிங் காலையில பத்து மணிக்கே முடிஞ்சது. அதே மாதிரி டெல்லி ஐபியூல அகடமிக் ஃபீஸ் கட்டுறதுக்கான டைம் மதியம் பன்னெண்டு மணியோட முடிஞ்சிருச்சு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா எஸ்எம்யூ, ஹரியானா, தமிழ்நாடுன்னு வரிசையா பல மாநிலங்கள் அவங்களோட ரவுண்ட் த்ரீ ரிசல்ட்ஸை இன்னைக்கு ரிலீஸ் பண்ணிருக்காங்க. உங்க ரிசல்ட்ஸை செக் பண்ணீங்களா இல்லையா? சரி, இன்னைக்கு என்ன நடந்ததுன்னு பார்த்தாச்சு. இப்போ அடுத்த சில நாட்கள்ல நீங்க கண்டிப்பா செய்ய வேண்டிய முக்கியமான வேலைகள் என்னென்னு பார்க்கலாம். உங்க கேலண்டரை கொஞ்சம் ரெடியா வச்சுக்கோங்க. அடுத்து என்ன பண்ணணும்னு நினைச்சு குழப்பிக்காதீங்க. ரொம்ப சிம்பிள். நாம இத ஒரு மூணு ஸ்டெப்பா பிரிச்சுக்கலாம். ஸ்டெப் ஒன், ரெஜிஸ்டர் பண்ணி ஃபீஸ் கட்டுறது. ஸ்டெப் டூ, உங்க டாக்குமெண்ட்ஸை வெரிஃபை பண்றது. அண்ட் ஸ்டெப் த்ரீ, உங்களுக்கு கிடைச்ச காலேஜ்ல போய் ரிப்போர்ட் பண்றது. இந்த ஆர்டர்ல போனீங்கன்னா எல்லாமே ரொம்ப ஈஸியா முடிஞ்சிடும். முதல்ல ஸ்டெப் ஒன், ரெஜிஸ்ட்ரேஷன் மற்றும் ஃபீஸ் பேமெண்ட். இதுல ஒரு விஷயம், ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஆல் இந்தியா கோட்டாவுக்கான M C C round four registration நாளைக்கு, அதாவது நவம்பர் நாலாம் தேதி ஓபன் ஆகுது. இதை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க, ஓகேவா? அதே மாதிரி மகாராஷ்டிராவில் சீட் கிடைச்ச ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்கு ரிப்போர்ட் பண்ண கடைசி டைம் நாளைக்கு சாயங்காலம் ஃபைவ் தேர்ட்டி மணி தான். டெட்லைன் ரொம்ப டைட், ஸோ கொஞ்சம் அலர்ட்டா இருங்க. அடுத்த ஸ்டெப் டூ அண்ட் த்ரீ, அதாவது டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மற்றும் ரிப்போர்ட்டிங். இங்க டேட்ஸ் வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் மாறுது. இப்ப பாத்தீங்கன்னா ராஜஸ்தான், வெஸ்ட் பெங்காலுக்கு நவம்பர் ஆறுல இருந்து எட்டு வரைக்கும் டைம் இருக்கு. ஆனா ஹரியானாவில் நவம்பர் அஞ்சாம் தேதியே ஸ்டார்ட் ஆகுது. கேரளா, தமிழ்நாடு மாதிரியான ஸ்டேட்ஸ்ல நவம்பர் எட்டு வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்க ஸ்டேட்டோட டேட்டை மறக்காம ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கோங்க.
சரி, இப்போ நம்ம அடுத்த செக்ஷனுக்கு போகலாம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப ஆவலா காத்துட்டு இருக்கிற ஒரு விஷயம் இதுதான். அடுத்து எந்தெந்த ஸ்டேட்ஸ்ல இருந்து ரிசல்ட்ஸ் வரப்போகுது, வாங்க பார்க்கலாம்.
அடுத்து வர எழுபத்தி ரெண்டு மணி நேரம், அதாவது அடுத்த மூணு நாள் ரொம்ப ரொம்ப குரூஷியலா இருக்க போகுது. உத்தரப்பிரதேஷ், அதாவது யூபியோட ரவுண்ட் த்ரீ ரிசல்ட்ஸ் நாளைக்கோ இல்ல நாளை மறுநாளோ வரலான்னு எதிர்பார்க்கிறோம். ஆனா நவம்பர் அஞ்சு, இந்த தேதியை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ராஜஸ்தான், வெஸ்ட் பெங்கால்னு ரெண்டு பெரிய ஸ்டேட்ஸோட ரிசல்ட்ஸ் அன்னைக்கு தான் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ எல்லாரும் ரெடியா இருங்க. சில ஸ்டேட்ஸ்ல ரிசல்ட்ஸ் வர்றதுல கொஞ்சம் டிலே ஆயிருக்கு. இதனால நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் டென்ஷனா இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ அந்த ஸ்டேட்ஸோட இப்போதைய ஸ்டேட்டஸ் என்னன்னு நம்ம தெளிவா பார்த்துடலாம்.
எல்லாரும் கேக்குற ஒரு முக்கியமான கேள்வி, கர்நாடகாலையும் சத்தீஸ்கர்லையும் என்னதான் ஸ்டேட்டஸ், என்னதான் நடக்குதாங்க? இப்போதைக்கு நமக்கு கிடைச்சிருக்கிற கன்ஃபார்ம்டு நியூஸ் இதுதான். கர்நாடகா, சத்தீஸ்கர் இந்த ரெண்டு ஸ்டேட்ஸ்லயுமே கவுன்சிலிங் ப்ராசஸ் இப்போதைக்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. அதாவது ஆன் ஹோல்டுல இருக்கு. இதனால யாரும் டென்ஷன் ஆகாதீங்க. நீங்க செய்ய வேண்டிய ஒரே விஷயம், அடுத்த அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வர வரைக்கும் அந்தந்த ஸ்டேட்டோட வெப்சைட்டை தொடர்ந்து செக் பண்ணிட்டே இருக்கிறது தான். வேற எந்த ரூமர்ஸையும் நம்பாதீங்க. ஓகே, ஹோல்டுல இருக்கிற ஸ்டேட்ஸை பத்தி பார்த்தாச்சு. ஆனா சில ஸ்டேட்ஸ்ல ரிசல்ட்ஸ் எனி டைம் வரலாம்னு சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன ஸ்டேட்ஸ், வாங்க பார்க்கலாம்.
லிஸ்ட்ல பாருங்க, மத்திய பிரதேஷ், புதுச்சேரி, பஞ்சாப், அப்புறம் பீகார். இந்த நாலு ஸ்டேட்ஸோட ரிசல்ட்ஸும் எந்த நேரத்துல வேணாலும் வரலாம். சோ இந்த ஸ்டேட்ஸை சேர்ந்த ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் உஷாரா வெப்சைட்டை செக் பண்ணிட்டே இருங்க. அதே சமயம் ஆந்திரா, தெலுங்கானா மேனேஜ்மெண்ட் கோட்டா, அதாவது எம்கியூ பத்தி இது வரைக்கும் எந்த விதமான அப்டேட்டும் வரல. அது வந்தா உடனே சொல்றோம்.
சரி, இவ்ளோ நேரம் நிறைய இன்ஃபர்மேஷன் பார்த்தோம். எல்லாத்தையும் சுருக்கி நீங்க இப்போ உடனே செய்ய வேண்டிய மூணே மூணு முக்கியமான விஷயத்த ஒரு ஆக்ஷன் பிளானா பாத்துடலாம். ரெடியா?
உங்களுக்கான டாப் த்ரீ ப்ரையாரிட்டிஸ் இதுதான். நம்பர் ஒன், ஆல் இந்தியா கோட்டாவுக்கான M C C round four registration நாளைக்கு நவம்பர் ஃபோராம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. இதை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்பர் டூ, மகாராஷ்டிரா ரிப்போர்ட்டிங் நாளைக்கு சாயங்காலம் அஞ்சரை மணி தான் டெட்லைன். இது ஒரு ஹார்ட் ஸ்டாப், டைம் எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டாங்க. அண்ட் நம்பர் த்ரீ, நவம்பர் ஃபைவாம் தேதி UP, ராஜஸ்தான், வெஸ்ட் பெங்கால்னு மூணு முக்கியமான ரிசல்ட்ஸ் வருது. அதுக்கு ரெடி ஆயிருங்க. இந்த மூணு விஷயத்தையும் கண்டிப்பா மறக்காதீங்க.
கடைசியா போறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு முக்கியமான கேள்வி. எல்லா அப்டேட்ஸும் முதல்ல வர இடம் எது? அஃபிஷியல் வெப்சைட் தான். உங்க ஸ்டேட்டோட கவுன்சிலிங் வெப்சைட்டை நீங்க புக் மார்க் பண்ணி வச்சிருக்கீங்களா? தினமும் செக் பண்றீங்களா? இதை மட்டும் ஒரு பழக்கமா வச்சுக்கோங்க. இதுதான் இப்போதைக்கு ரொம்ப முக்கியம். டென்ஷன் ஆகாம கூலா கவனமா இருங்க. All the very best.